வாங்க, 5 விசில் வர வச்சாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாங்க.
இங்கே பாருங்க, அவ்வளோதான் குழம்பு.
இந்த சிக்கன் அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்துருக்கும். இது வந்து தண்ணி குழம்புன்னுவாங்க நம்ம பாஷையில், என்ன மட்டன் தண்ணி குழம்பு அப்படி சொல்லுவாங்க.
ஆமாங்க,
இதை இப்போ வாயில் சொல்லிட்டாங்க, ஒரு செஞ்சு காமிக்கிற சொல்ல செஞ்சிடலாமா?
ஈஸி தாங்க, பண்ணிடலாம்.
ரொம்ப ஈஸி இல்லை? சரி, தோசை ஊற்று. இந்த குழம்பு இவங்க பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் சில குழம்பு பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கு இல்லையா? இவங்க பண்ணுறதுல இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி பண்ண சொல்லு?
இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆக்சுவலாக வந்து வெங்காயம் தக்காளி, வெங்காயம் வந்து 2 வெங்காயம்னாக்கா ஒரு 4-5 தக்காளி எடுத்து வச்சுக்கணும்.
ஆ ம்
அதுக்கப்புறம் நல்லா கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கணும். வெங்காயம் ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் சிக்கனும் போட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளியில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, குழம்புக்கு போடுற ஈக்குவலாக போடணும்.
ஆமாம்.
4 ஸ்பூன் போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மிளகாத்தூளும் அதுவும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு குக்கர் விசில் மூடி வச்சிடணும். வச்சுட்டு 5 விசில் தான் வச்சு இறக்கிட்டோன்னாக்கா முடிஞ்சுது.
ம் அவ்வளோதான். இது வந்து மட்டனுக்கு வந்து
எடுத்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போடணும். அவ்வளோதான், முடிஞ்சுது.
ரொம்ப சிம்பிள். ஆனால் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இஞ்சி பூண்டு இது கிடையாது, மசாலா கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆஹா கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஆமாம்,
இருக்கிறதுல டேஸ்ட்டான குழம்பு தான்.
நல்லாயிருக்கும்.
அதுவும் நல்லா சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்கும். அந்த 100 ரூபா சிக்கன் தனியாக கொடுத்துறேன், எடுத்து வச்சிட்டியா தனியாக?
ஆ கழுவி வச்சுட்டேங்க.
எனக்கு ஒரு 50 ரூபா வாங்கிட்டு வந்துட்டேன் தனியாக. இது எனக்கு 50 ரூபா சிக்கன். இந்த தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இவனை குளிப்பாட்டி குளிக்க வச்சு முடிவுறதுல போதும் போன்னு அடிச்சு குளிப்பாட்டி வெளியே வந்துட்டான். இப்போது இன்றைக்கி புதன்கிழமை, என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி சிக்கன் ஒரு 100 ரூபா வாங்கலான்ட்டு இருக்கேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. என் பையன் வீட்டில் இருந்தான்னா எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரூபா வாங்குவேன். அவன் வேலைக்கு போயிட்டான்னா தெரில. ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் மழை ஜாஸ்தியாக இருக்குது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுக்கிறானா இல்லாட்டி வேலைக்கு போனான்னா தெரில. ரொம்ப தொலைவு போனான் அவன். ஊரை பார்க்கலாம் தாண்டி பொத்தேரின்ட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் ஜோஹோ கம்பெனி ஒன்று இருக்குது, அங்கே ஒர்க் பண்ணுறான். அவன் கிளம்பிட்டான்னா கம்மியாக வாங்குவேன். சரி தான் பார்த்துட்டு இருக்கேன். யாரா ஒரு 100 ரூபா வாங்குவேன், அவ்வளோதாங்க. நம்ம பட்ஜெட்டே அவ்வளோதான். என்னங்க டெய்லி என்வின்னு கேட்குறீங்களே? ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை அவ்வளோதாங்க. அத்தோட கிடையாது. யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். ரொம்பலாம் கிடையாது, 100 ரூபா 150 ரூபா தான். ரொம்ப 500 ரூபா 1000 ரூபாலாம் வாங்குறதுலாம் கிடையாது. சும்மா டேஸ்ட்டுக்கு சாப்பாடு தொட்டுக்கிறதுக்கு. சரி, நான் போய் சிக்கன் வாங்கிட்டு வண்டி டயர் வேறு மாற்றணும். முந்தானத்து பஞ்சர் ஆகிடுச்சு. பஞ்சர் போட்டு கூட மொல்லமாக அப்படியே காற்று சல்லுன்னு இறங்கினே இருக்குது. மழை டைம் வேறு. சரி சூரிய, கடை கொண்டு வந்துட்டா தக்காளி வெங்காயம் வாங்கி வந்துடுறேன். தக்காளி வெங்காயம் வாங்கிட்டு சொல்லிக்கிறாங்க. அப்புறம் ஏதோ ஒன்றுன்னு சொன்னால் மறந்துட்டேனே. ஃப்ரீயாக இருந்தப்போ டயர் மாற்றின்னு வரணும். இங்கே பாருங்கள், முழு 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 ஏன்னா காற்று முள்ளமாக இறங்குது. எங்கே இறங்குன்னு தெரில. அவன் பஞ்சர் பார்த்துட்டான். சார் டயர் ரொம்ப வீக் ஆகிடுச்சு, மாற்றிருங்க சார்ன்ட்டான்.
அந்த டயர் மாற்ற சொல்லிட்டாரு. நம்ம மெக்கானிக்கிட்டே டயர் இருக்குது. ஆனால் ஒரு பிரதர் சொல்லியிருந்தாருன்னா, டயர் வாங்குறதுன்னா கடையில் போய் வாங்குங்க, சென்னை எம்ஆர்எஃப் ஷோரூமில் போய் வாங்குங்க, எம்ஆர்எஃப் தனியாக டீலர்கிட்ட வாங்குங்க, மெக்கானிக்கிட்ட லோக்கலில் வாங்காதீங்கன்னு சொல்லிக்கிறாங்க. பட் அந்த டயர் பார்க்கறதுனா புதுசாக தான் இருக்குது. சரி பார்க்கலாம். இல்லை டீலர்கிட்ட வாங்குறது தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் இல்லையா? எம்ஆர்எஃப் டீலர் இருப்பாங்க. ஆதம்பாக்கில் ஒன்று பார்த்துருக்கேன், போய் மாற்றி வந்துடணும். மெக்கானிக் கடை, டூ வீலர் மெக்கானிக் கடை, கடை மூடி இருக்கணும்னு திறக்கலை. டயர்லாம் மாட்டி வச்சுருப்பாங்க. இந்த கம்பியில் லைனாக ஒரு 20-30 டயர் நான் மாட்டிதை பார்த்துருக்கேன். எங்ககிட்ட டயர் வாங்கலாமா இல்லாட்டி டீலர்கிட்ட போகலாமா யோசனை பண்ணதுக்கு நிறைய பேர் சொன்னாங்க, இல்லைண்ணா டீலர்கிட்ட வாங்கிட்டீங்கண்ணான்ட்டு. ஆனால் பார்க்குறது இங்கே மாட்டிற டயர் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு வாட்டி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ கடை மூடி இருக்குது. கொய்யா எவ்வளோப்பா? கிலோ 50? சரி 1 கிலோ எடுத்துக்கிறேன்ப்பா. ஏ தக்காளி நல்லா இருக்கு. தக்காளி எவ்வளோமா இன்றைக்கி? போர்டே காணுமே. தக்காளி எவ்வளோ? தக்காளி இன்னைக்கு கிலோ 56. அது 56 தெரில. ஏ வெங்காயம் எவ்வளோமா இன்றைக்கி? இது 72. தக்காளி வெங்காயமும் கிட்டத்தட்ட 200 ஆகிடும் போல இருக்குது. இது 1.5 கிலோ 1.5 கிலோ எடுக்குது. தக்காளி 2 கிலோ. அந்த வெங்காயம் இருக்கிறத போட்டுருங்க.
8 ரூபா.
2 கிலோ போட்டுமா?
8 ரூபா.
ஓகே. வெங்காயம் 2 கிலோ, தக்காளி 2 கிலோ. எவ்வளோ ஆச்சு பாருமா?
256.
ஓகே. வெங்காயம் தக்காளி கிட்டத்தட்ட 250 ரூபா கிட்ட ஆயிடுச்சு இல்லையா? இந்த சிக்கன் ஒரு 100 ரூபா போதும். சிக்கன் 100 ரூபா, வெங்காயம் தக்காளி 250 ரூபா. பார்த்துங்க. மழை ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஃபுல்லாக இருட்டின்னு வருது. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக இருட்டின்னு இருக்குது. சிக்கன் கடை வந்தாச்சு. ஒரு 100 ரூபா இல்லாட்டி 120 130 இன்றைக்கி ரொம்பலாம் கிடையாது. இன்றைக்கி வலிக்க முடியுமா அதை உன்னால்? இந்த அதை வலிச்சிக்க கொஞ்சம். 4 கிலோ கூடையில் போட்டு அறந்துடும். இந்த வலிச்சிக்க இதை. இந்த கொய்யா 1 கிலோ வாங்கினா 50 ரூபா தான். நல்லாயிருக்கு. இது கூடையில் போட்டால் கண்டிப்பாக வலிக்க முடியாது, அவ்வளோ வெயிட்டு, கூடை அறந்துடும். நான் தான் போனோம் கடைக்கு போய் சாம்பார் தூள் வாங்கி சொன்னாங்க. எதனா ஒன்று மறந்துடுங்க நம்மளுக்கும். என்னம்மா? ஆ கடை தரண்டாங்க. மூணு கடை. பொம்பளை குழந்தை பிறந்திருக்கான். சனிக்கிழமை பிறந்துச்சு. அதான் கடை 3 நாள் லீவுனான்னு கேட்டேன். பொண்ணு குழந்தை பிறந்திருக்கான். மொன கடை லீவாக இருந்துச்சு இல்லையா? இவ்வளோ இருக்கா? இன்னொரு பாக்கெட்டும் கொடுத்துருங்க. எவ்வளோ இது பாக்கெட்டு?
22 ரூபா சார்.
சரி 2 கொடுத்துருங்க.
இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே வருது சார்.
சரி சரி ஓகே. சரி ஓகே, நான் தரேன் கொஞ்சம் நேரத்தில். கொஞ்சம் கொஞ்சமாக கிளைமேட் மாறினே வருது. மழை ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
சார் சக்தி பிளைன் மிளகாத்தூள் இருக்கா?
சக்தி பெண் மிளகாத்தூளா?
பிளைன் மிளகாத்தூள்.
லைன் மிளகா, வெறும் மிளகா.
ஆ மிளகாத்தூள் ஆமாம், ஒரு பாக்கெட் கொடுங்க சார்.
ஆ இருக்கு சார்.
வண்டியை ஓர விடுங்க, யாரா இஷ்டம் போட்டு போகிறோம்ல, ஓர விடுங்க, ஓர விடுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர், இவர் சப்ஸ்கிரைபரு, நம்ம கடைக்கார சப்ஸ்கிரைபரு இல்லையா?
ஆனால் நம்ம 28 சார்.
ஆ ஓகே சார், அது மட்டும் தான் சார். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கு. அந்த பேர் நல்லா இருக்கானா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா. எம்மாடி முருகன், இது கூடையில் போட்டால் அறந்துடும். தக்காளி 2 கிலோ, வெங்காயம் 2 கிலோ அறந்தா என்ன வருது? சூரே காஞ்சிச்சா காஞ்சிச்சா? பையன் வேலைக்கு போயிட்டுருக்கான், வண்டி இல்லை. புல்லட் இங்கே இருந்தால் வேலை இருப்பான்னு அர்த்தம். சூரே விக்கி போயிட்டானா? கிளம்பிட்டானா? விக்கி கிளம்பிட்டானா? விக்கி வேலைக்கு போயிட்டானா? சரி, டேப் போட்டுட்டேன். சரி, எங்கே ஓட்டணும் டேப்பை? வாயில் ஓட்டணும். ஏய் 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 வர வர வர. ஏன்?
ஆ
ஆ ஓகே, சூரிய ரெடி ஆகிட்டான், ஃப்ரெஷ் ஆகிட்டான், டேப்பும் ஒட்டியாச்சு. ஓகே, என்ன எத்தனை தோசை உனக்கு?
3.
3 போதுமா? சரி போயிட்டு வந்து.
ஆ
பாபு அண்ணா 3, பாபு அண்ணா 3 தோசை எடுத்துணுவா சொல்லு.
படா வடா 3 தோசை வடா படா
எவ்வளோ திமிர் பார்த்தீங்களா?
வடா படா டாடா.
என்ன ஆசை எப்போ நிறைவேறுன்னு தெரில, எப்போ நிறைவேறுதோ நிறைவேறட்டும். என் வாழ்க்கை விற்கிற வலிக்கு போதும். நீயும் பிறந்தாயே. இவன் எதுக்கு பிறந்தான், எதுக்கு பிறந்தான் சொல்லுங்க. எல்லாம் எங்கள் அம்மா அப்பா இருக்காங்களே. இரா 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 இரா, வேணாம் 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 வேணாம், வலிக்காது.
அலே சரி சரி சரி
நீ நல்லா, நான் தான் தண்டத்துக்கு பிறந்திருக்கேன். வா. சரி பாய் சொல்லு.
பாய். ஐயோ 2 2.
ஒரு 150 ரூபா சிக்கன், 100 ரூபா 150 ரூபா சிக்கன் வாங்கிட்டேன் இன்றைக்கி. மறுபடியும் போய்ட்டு 50 ரூபா வாங்கி வந்தேன். இது 50 ரூபா சிக்கனை எங்கள் ஒய்ஃப் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்கிறேங்க, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு இவங்க பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் சில குழம்பு பண்ணால் டேஸ்ட்டாக இருக்குல்ல, எங்கள் ஒய்ஃப் பண்ணுறதுல இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி பண்ண சொல்லு?
இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆக்சுவலாக வந்து வெங்காயம் தக்காளி, வெங்காயம் வந்து 2 வெங்காயம்னாக்கா ஒரு 4-5 தக்காளி எடுத்து வச்சுக்கணும்.
ஆ ம்
அதுக்கப்புறம் நல்லா கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கணும். வெங்காயம் ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் சிக்கனும் போட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளியில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, குழம்புக்கு போடுற ஈக்குவலாக போடணும்.
ஆமாம்.
4 ஸ்பூன் போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மிளகாத்தூளும் அதுவும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு குக்கர் விசில் மூடி வச்சிடணும். வச்சுட்டு 5 விசில் தான் வச்சு இறக்கிட்டோம்னாக்கா முடிஞ்சுது.
அவ்வளோதான். இது வந்து மட்டனுக்கு வந்து
எடுத்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போடணும். அவ்வளோதான், முடிஞ்சுது.
ரொம்ப சிம்பிள். ஆனால் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இஞ்சி பூண்டு இது கிடையாது, மசாலா கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆஹா, கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஆமாம்,
இருக்கிறதுல டேஸ்ட்டான குழம்பு தான்.
நல்லாயிருக்கும்.
அதுவும் நல்லா சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்கும். அந்த 100 ரூபா சிக்கன் தனியாக கொடுத்துருக்கேன், எடுத்து வச்சிட்டியா தனியாக?
ஆ, கழுவி வச்சுட்டேங்க.
எனக்கு ஒரு 50 ரூபா வாங்கிட்டு வந்துட்டேன் தனியாக. இது எனக்கு 50 ரூபா சிக்கன். இது தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, 5 விசில் வர வச்சாங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாங்க.
இங்கே பாருங்க, அவ்வளோதான் குழம்பு.
இந்த சிக்கன் அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்துருக்கும். இது வந்து தண்ணி குழம்புன்னுவாங்க நம்ம பாஷையில், என்ன மட்டன் தண்ணி குழம்பு அப்படி சொல்லுவாங்க.
ஆமாங்க,
இதை இப்போ வாயில் சொல்லிட்டாங்க, ஒரு வாட்டி செஞ்சு காமிக்கிற சொல்ல செஞ்சிடலாமா?
ஈஸி தாங்க, பண்ணிடலாம்.
ரொம்ப ஈஸி இல்லை.
ம்.
சரி, தோசை ஊற்று இருக்கேன்.
ஆ, இருக்குங்க.
தேங்காய் இருந்தால் தேங்காய் சட்னி கொஞ்சம் பண்ணிவிட்டு சூரி கொடுத்துடலாம்.
ஆ, சரி
சூரி இது கொடுத்தேன்னு வச்சுக்கேன், லூஸ் மோஷன் ஆகிடும் சிக்கனை உனக்கு.
சரி.
தேங்காய் சட்னி கொஞ்சம் அரைச்சிடு.
ம்.
ஒரு தோசை நான் கூட எடுத்துணுவா, பசிக்குது.
ஆ, எடுத்துக்கிறேங்க.
எப்பவும் வந்து ஒரு நாள் மாறி மாறி நான் ஒரு நாள் தோசை சுட்டு ஒரு சட்னி வச்சு அவங்களுக்கு தருவேன். அவங்க ஒரு நாள் ஒரு தோசை சுட்டு எதனா வச்சு தருவாங்க. இனி அவங்க நம்மளுக்கு அவங்களோட டர்ன் வரட்டும். எனக்கு இந்த குழம்பு ரொம்ப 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 பிடிக்கும். 2 தோசை டயட்டு, ஆனால் இந்த மாதிரி குழம்பு பண்ணால் 3 தோசை 4 கூட சாப்பிடுவேன் நான். நேற்று ஒரு டாக்டர் சொல்லியிருந்தாருங்க, ஒல்லியாக இருப்பார், அவர் கண்ணாடி போட்டிருப்பார் இன்ஸ்டாகிராமில். 15 நாள் நீங்கள் சர்க்கரையே சேர்த்துக்கணும்னு வச்சுங்களேன், சர்க்கரையே சேர்த்துக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ரவுண்டாக இருக்கிற ஃபேஸு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சின்னதாகுமா, உங்களுக்கு ஒரு ஆக்டிவ்னஸ் தெரியுமா. நான் வந்து சர்க்கரை எடுத்தால் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட ஆக போகுது. எதனா சேஞ்ச் தெரியுதுங்களா? மூஞ்சி கிஞ்சி ஒட்டி இருக்குங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி டயட் ஓரளவு ஃபாலோ பண்ணுறேன். நான் சிக்கன் மட்டன்லாம் விரும்பி சாப்பிடுவேன். சோறு கம்மி பண்ணிட்டேன். சோறு வந்து நிறைய சாப்பிடுவேன். டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக சாப்பிட்றது பாதி டிஃபன் பாக்ஸ் சாப்பிட்றேன். அது பதிலாக காய்கறி பிடிக்காது எனக்கு. அதுவும் கேரட்டு பீன்ஸு சுத்தமாக பிடிக்காது எனக்கு. மற்ற காயெல்லாம் சாப்பிட்ருவேன். அது இந்த மஞ்சள் பூசணிக்காய் அதெல்லாம் செய்கிறாங்க, சாப்பிட்ருவேன். ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி இப்போ ஓரளவு சாப்பாடு. ஆனால் எப்பவுமே பசியாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். தண்ணி குடிச்சிடுறது, பசி இருக்கும் தண்ணி குடிச்சிடுறது, பசி இருக்கும் தண்ணி குடிச்சிடுறது. ஒரு 99 கிலோலேருந்து 94 கிலோ இருக்கேன் இப்போ. ஒரு மாதத்தில் ஒரு ஜஸ்ட்டு ஒரு 4 கிலோ கம்மியாக இருப்பேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சுகர் சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டேன் நான். நீங்களும் மேக்ஸிமம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க, டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே, வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே, மேலாடை மூடியே ஊர்கோலமாய் போன. வா பசி எடுது சீக்கிரமா. நம்ம வீட்லேயும் சரி வெளியும் சரி யாருன்னா அதெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொன்னால் அது ஒரு சந்தோஷம்.
இங்கே பாருங்க, எடுத்துகிட்டு வந்து குழம்பு ஊற்றுறேன் நான், பாருங்க.
வா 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 வாங்க, தோசை வந்துச்சு சாப்பிட்லாம். வா பொன்மையிலே நெஞ்சம் ஏக்கத்தில் தவிக்குது, இன்று நீ இன்றி நான் இல்லை, நான் இன்று நீ இல்லை கண்மணி. ஊற்று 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 ஊற்று. எப்படி ஊற்றணும்பா? ஊற்று ஊற்று. அப்படி வை. நம்ம நல்லா ஒரு தோசை இருந்தால் கூட குழம்பு நிறைய இருக்கணும். சாரி. ம் ஆ போதும். Super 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 super. அவ்வளோதாங்க. வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி சூப்பராக ஒரு சிக்கன் தண்ணி குழம்பு. இதில் வந்து எந்த மசாலாவும் கிடையாது. வீட்டில் இருக்க குழம்புத்தூள் மட்டும்தான். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். அங்கேருந்து அவங்க சொல்கிறாங்க வாங்க சாப்பிட்லான்ட்டு. இது முடிச்சுட்டு தம்பி தோசை சுட்டு கொடுத்துட்டு தேங்காய் சட்னி அரைச்சிட்டு போய் டயர் வர மாற்றி வரணும் போயிட்டு.